உன்னதப்பாட்டின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசியுங்கள். உன்னதப்பாட்டு 5:9.
ஸ்திரீகளுக்குள் ரூபவதியே, மற்ற நேசரை பார்க்கிலும் உன் நேசர் எதினால் விசேஷித்தவர்? நீ இப்படி எங்களை ஆணையிட மற்ற நேசரை பார்க்கிலும் உன் நேசர் எதினால் விசேஷித்தவர்?
ஸ்திரீகளுக்குள் ரூபவதி என்கிற தலைப்பில் நாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அதில் சபை, எல்லா சபைகளை பார்க்கிலும் எப்படி கர்த்தருடைய மணவாட்டி சபை எப்படி இருக்கணும் என்பதை தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் போன வாரம் வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 27வது வசனத்தில் சபை எப்படி இருக்கும் என்று சொன்னால், தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதற்குள் பிரவேசிக்காது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். தீட்டுள்ளது என்று சொன்னால் அன்கிளீன், அதாவது அசுத்தமானது எதுவும் சபைக்குள்ளே என்ன செய்யாது, பிரவேசிக்காது என்பதை நாம் போன வாரம் பார்த்துட்டோம். இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அருவருப்புகள். சபைக்குள்ளே வேதம் சொல்லுது, சபைக்குள்ளே அருவருப்பான காரியங்கள் எதுவும் என்ன செய்யாது, ஒன்றும் அதில் பிரவேசிப்பாது. அருவருப்பான காரியங்கள் ஒன்றுமே சபைக்குள்ளே என்ன செய்யாது, வராது. சபை என்பது ஒரு சுத்தமான இடம். சபை என்பது தேவன் உலாவுகிற இடம். வேதத்தில் வாசிக்கிறோம், அவர் 7 பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவுகிறவர் சொல்லுகிறதாவது. பொன் குத்து விளக்குகள்னா அது சபையை குறிக்கும். அதை பற்றி நம்ம பின்னாடி பார்ப்போம். அப்போது 7 பொன் குத்து விளக்குகள் மத்தியில் உலாவுகிறவர் சொல்லுகிறதாவது அப்படின்னா, சபைகளுக்கு நடுவில் உலாவுகிறவர் சொல்லுகிறதாவது. சபைக்கு நடுவில் தேவன் என்ன செய்கிறாராம், உலாவுறார். மோசே கிட்ட சொல்றாரு, உங்கள் நடுவிலே வாசம் பண்ணும்படி எங்களுக்கு என்ன செய்ய, ஒரு கூடாரத்தை உண்டு பண்ண. ஆதியிலிருந்து கர்த்தர் நம்மோடு கூட வாழ வேண்டும், பேச வேண்டும், இருக்க வேண்டும் என்று, உலாவ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆதியிலிருந்து கர்த்தருடைய ஆசை தான். ஆதியாகமத்தில் வாசிக்கிறோம், ஏதேன்லேயே ஆண்டவர் என்ன செய்கிறாரு, பகலில் குளிர்ச்சியான வேளையிலே ஆதாமோடு கூட உலாவும்படி வந்தார். 7 ஸ்டேஜில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பைபிளில் வாசிக்க முடியும், 7 ஸ்டேஜாக தேவன் மனுஷனை விட்டு தூரம் போவார். இன்னும் சொல்ல போனால் மனுஷன் தேவனை விட்டு தூரம் போவான். முதல்ல தேவன் உலாவுவதை நிறுத்துவார், ஏன்னா மனுஷன் பாவம் செஞ்சிருவான். அப்புறம் என்ன செய்வார், உங்கள் நடுவில் வாசம் பண்ணும்படி ஒரு கூடாரத்தை போடும்பார். அதையும் மனுஷன் தப்பு செஞ்சிருவான், உடனே கூடாரத்தை பேத்து புறம்பே போட்டுருவான். மூன்றாவது, தேவன் பேசுவதை நிறுத்துவார். மக்கள் சொல்லுவாங்க, தேவன் பேச வேண்டாம், மோசே பேசட்டும். தேவன் பேசுவதை நிறுத்துவார். அதற்கு பிறகு தேவன் கேட்பதை நிறுத்துவார். உங்களுடைய ஜெபங்களை நான் கேட்பேன்னு சொல்லிக்கிட்டு இருந்திருப்பார். அதுக்கப்புறம் என்ன செய்வார், கேட்கறதை நிறுத்துவார். இப்படி 7 ஸ்டேஜ். கடைசியாக கர்த்தர் உங்கள் நடுவில் நான் வாசம் பண்ண மாட்டேன்னு சொல்லி தேசத்தை விட்டு புறஜாதியார்கிட்ட போயிடுவார். புறஜாதியார், அதனால தான் புறஜாதியார் காலம்னு ஒன்று வரும். இஸ்ரவேல் ஜனங்களை பாபிலோனுக்கு கொண்டு போகிறாங்களே, காரணம் என்னன்னா தேவன் தேசத்தை விட்டு தூரம் போயிடுவார். 7 ஸ்டேஜ் தேவன் வந்து அந்த இடத்துல செய்வார். அதே மாதிரி தான் இன்னைக்கும் ஆண்டவர் முதலாவது சபைகளுக்கு நடுவில் உலாவிக்கிட்டு இருக்கிறார். ஆனால் இந்த சபைக்கு நடுவில் அருவருப்பு காணும்போது, சபைகளுக்குள்ளே அருவருப்பு வரும்போது கர்த்தர் சபையை விட்டு தூரம் போவேன்னு சொல்றார். எசேக்கியேல் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 6வது வசனம்.
அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, அவர்கள் செய்கிறதை காண்கிறாயா?
அவர்கள் செய்கிறதை காண்கிறாயா?
பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு
என் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு
என்னை தூரமாய் போக பண்ணும்படியான
என்னை தூரமாய் போக பண்ணும்படியான தேவனுடைய ஜனங்கள்
இஸ்ரவேல் வம்சத்தார் இங்கே செய்கிற மிகுந்த அருவருப்புகளை
இங்கே செய்கிற மிகுந்த அருவருப்புகளை.
காண்கிறாய் அல்லவா?
சபைகளுக்கு நடுவில் அருவருப்பு வரும் பொழுது வேதம் சொல்லுகிறது, தேவன் சபையை விட்டு தூரம் போவார். எசேக்கியேல் 8:6 வேதம் என்ன சொல்லுது? சபையில் அருவருப்பு வரும்போது கர்த்தர் என்ன செய்வாராம்? தூரம் போவார். இன்னும் லிட்ரலா எப்படி இருக்குது அப்படின்னு கொஞ்சம் கேட்டீங்கன்னா, வேதம் தெளிவாக சொல்லுது, பழைய ஏற்பாட்டில் தேவனுடைய ஆலயம் வெளியே இருந்துச்சு, ஆண்டவர் ஆலயத்துக்குள்ள வாசம் பண்ணார். இப்போ புதிய ஏற்பாட்டில் நாமே அவருடைய ஆலயமாக இருக்கிறோம். கைகளால் கட்டின ஆலயத்தில் அவர் என்ன செய்வதில்லை? வாசம் பண்ணுகிறதில்லை. இப்போ நாம தான் ஆலயம். இதுக்கு நடுவில் அருவருப்பு தோன்றும் போது கர்த்தர் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு தூரம் போவார். எப்படி ஆசாரிப்பு கூடாரத்தில் 3 இடம் இருந்துச்சு, பலிபீடம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்தலம். அதே மாதிரி சரீரம், ஆத்மா, ஆவி, அதான் மகா பரிசுத்த ஸ்தலம். அன்னைக்கு ஆண்டவர் வந்து எப்படி அவங்கள விட்டு தூரம் போனாரோ அதே மாதிரி இன்னைக்கு தேவன் நம்முடைய ஆலயத்தை விட்டு தூரம் போறார். காரணம் அருவருப்பு. இன்னைக்கு சபைகளுக்குள்ள அருவருப்பு. நாம் இன்னைக்கு நினைச்சிட்டு இருக்கிறோம், சபை என்பது எல்லா சபையும் ஒரே சபை தான், எல்லா இடத்துலையும் தேவன் இருக்கிறாருன்னு. நல்ல தெளிவாக தெரியும், அநேக சபைகளிலே கர்த்தர் கிடையாது. கர்த்தர் சபையை விட்டு தூரம் போயிட்டார். அவங்க இன்னைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க? ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க, பாடிக்கிட்டு இருக்கிறாங்க, கத்திக்கிட்டு இருக்கிறாங்க, ஊழையிட்டு இருக்கிறாங்க ஒழிய கர்த்தர் உள்ளே இருக்கிறாரா? அதுதான் முக்கியம். தேவன் சபைக்குள்ள இருக்கிறாரா? வேதம் சொல்லுது எசேக்கியேல் 8:6 கர்த்தர் ஆலயத்தை விட்டு தூரம் போனார். காரணம் அவைகளுக்குள்ளே காணப்படுகிற அருவருப்பு. இன்னைக்கு சபைகளுக்குள்ளே அருவருப்பு, அத்தனை விதமான அருவருப்பு. புறஜாதியாருக்குள்ளும் காணப்படாத அருவருப்பு சபைகளுக்குள்ள இருக்கிறது. புறஜாதியார் கூட தங்களுடைய பரிசுத்த ஆலயத்தை பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதுக்குன்னு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சிருக்கிறாங்க. ஒரு சபைக்கு அவங்களுடைய இப்போ வழிபாட்டு தலத்துக்கு வரணும்னா இப்படி தான் இருக்கணும்னு வச்சிருக்கிறாங்க. வழிபாட்டு தலத்துக்கு ட்ரெஸ் கோட் வச்சிருக்கிறாங்க. வழிபாட்டு தலத்துக்குள்ள வரும்போது அருவருப்பான காரியங்களை செய்யக்கூடாதுன்னு அவங்க ரொம்ப கான்சியஸாக இருக்கிறாங்க. ஆனால் சபை எப்படி வேணாலும் இருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், கேட்கக்கூடாது. அதுவும் கடைசி காலத்தில் சபையில் கேட்கவும் கூடாது, சொல்லவும் கூடாது. அந்த இடத்துக்கு போயிருச்சு. கடிஞ்சு கொள்ளவும் கூடாது. கடிந்து கொண்டு பிரசங்கம் பண்ணா, நான் குற்றமாக சொல்லலை, கடிந்து கொண்டு பிரசங்கம் பண்ணா ஏற்றுக்கொள்றவங்களை விட எதிர்க்கிறவங்கள ஜாஸ்தி. இப்போ காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், சபைகள் உபதேசங்களை வெறுக்கிறது. நான் சொல்லுவேன், வசனத்துக்கு கேட்காம போறதே ஒரு அருவருப்பு.
சபைக்குள்ள வசனம் கேட்க, அதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ என் வேதத்தை மறந்தால் நான் உன் பிள்ளைகளை மறப்பேன். இன்னைக்கு சபை வேதத்தை மறந்துகிட்டு இருக்குது. சபைக்குள்ள வசனம் கிடையாது. 100க்கு 99% சபைகளில் வசனம் கிடையாது. 1-2 சபைகள் அங்கங்க வசனத்துக்காக ஏங்கிட்டு இருக்குது. அநேக சபைகளில் வசனம் கிடையாது. அதுவே ஒரு அருவருப்பு. ஒரு காரியம் இருந்தால் இன்னொரு காரியம் உள்ளே வராது. ஒரு உதாரணத்துக்கு லைட் இருந்தால் அங்கே என்ன இருக்காது? இருள் இருக்காது இல்லையா? அதே மாதிரி வசனம் இருந்தால் அந்த சபைக்குள்ள என்ன இருக்காது? வசனமே வெளிச்சம். வசனம் வெளிச்சம் இருந்தால் அங்கே இருள் இருக்காது. வசனம் இல்லாத சபையில் என்ன இருக்கும்? இருள் தான் இருக்கும். போய் பிரசங்க பீடத்தில் ஏறி நின்னோம்னா முக்கால் மணி நேரத்துக்கு மேலே, 40 நிமிஷத்துக்கு மேலே பிரசங்கமே வராது. 1.5 மணி நேரம் பிரசங்கத்தை சொல்கிறேன். அப்போ இவங்க என்ன சொல்லிட்டாங்க இப்போ? அப்படிப்பட்டவங்களாம் என்ன சொல்லிட்டாங்க? ஜனங்க இப்போ செய்தி கேட்க மாட்டாங்க, ஜனங்க இப்போ செய்தி கேட்குற மூடில் கிடையாது, அவங்க மென்டாலிட்டி மாறிடுச்சு. அவன் சொல்கிறான், சைக்காலஜிக்கலி சொன்னால் 40 மினிட்ஸ்க்கு மேலே கேட்க முடியாது. ஆவியானவர் பேசினா நாள் முழுக்க கேட்கலாம், இயேசு கிறிஸ்து பேசினா 3 நாள் கேட்கலாம் உட்காந்து. சபை உலகத்துக்கு அப்பாற்பட்டது. உங்கள் சைக்காலஜிலாம் சபைக்குள்ளே கொண்டாடக்கூடாது. சைக்காலஜிக்கலி காரியங்கள்லாம் சபைக்குள்ளே கொண்டாந்துட்டு 40 நிமிஷத்துக்கு மேலே கேட்க முடியாது. அதுலேயும் சில சபைகள்லாம் 20 நிமிஷம் தான் மெசேஜ். ஏன் 20 நிமிஷம் மெசேஜ்? அதுக்கு மேலே கேட்க மாட்டாங்க ஜனங்க, கேட்க மாட்டாங்க. ஏன் கேட்க மாட்டான்? கேட்பான். பேசுறது ஆவியானவராக இருக்கணும். ஆவியில நிறைஞ்சு பேசி ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் இருக்குது. அப்படி இருந்தால் அவர்கள் அதை கேட்பார்கள் உட்கார்ந்து. இன்னைக்கு ஆவியானவர் பேசல. ஆவியானவர் பேசாட்டே இப்ப வேற யார் பேசுறா? மொத்தம் 2 பேர் தான். ஒன்று ஆவியானவர், இன்னொன்று பிசாசு. ஆவியானவர் பேசணும், இல்லை பிசாசு பேசணும். ஒன்று பரிசுத்தாவி பேசணும், இல்லை அசுத்தாவி பேசணும். இன்னைக்கு சபைகளை, பல சபைகள் அதான் அருவருப்பு. வேதத்தில் ஆண்டவர் சொல்றாரு, சபைகளுக்குள்ள அருவருப்பு காணப்பட்டால் நான் என்ன செய்வேன்? சபையை விட்டு தூரம் போவேன். எவ்வளோ அருவருப்பு! இன்னைக்கு அந்த எசேக்கியேல் 8ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசி பாருங்க. அது உள்ள கர்த்தர் அருவருப்பு குறித்து சொல்லும் போது அவ்வளோ காரியங்களை சொல்றார். இந்த எசேக்கியேல் புஸ்தகம் ஏறக்குறைய 2600 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் புறஜாதியார் இடத்துல அடிமையாக இருக்கும்போது அதை குறித்து எசேக்கியேலுக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக சொல்றது தான் எசேக்கியேல் புஸ்தகம். அந்த எசேக்கியேல் புஸ்தகத்தில் கர்த்தர் சொல்றாரு, ஆலயத்தை விட்டு நான் தூரம் போவேன்னு சொல்றாரு. 2600 வருஷத்துக்கு முன்னாடி என்ன அருவருப்பு சபைக்குள்ள இருந்துச்சுன்னு கர்த்தர் சொல்றாரோ, இன்னைக்கு அதே அருவருப்பு சபைகளுக்குள்ள இருக்கு. இன்னைக்கு வாசிங்க, எசேக்கியேல் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசிங்க.
நான் உள்ளே போய் பார்த்தபோது,
நான் உள்ளே போய் பார்த்தபோது
இதோ சகலவித ஊரும் பிராணிகளும்
சகலவித ஊரும் பிராணிகளும்
அருவருப்பான மிருகங்களுமாகிய
அருவருப்பான மிருகங்களும் ஆகிய இவைகளின் சொரூபங்களும்
இவைகளின் சுரூபங்களும் இஸ்ரவேல் வம்சத்தாருடைய நரங்களான சகல விக்கிரகங்களும்
இஸ்ரவேல் வம்சத்தாருடைய நரகலான சகல விக்கிரகங்களும் சுவரின் சுற்றிலும் சித்திரம் தீட்டப்பட்டிருந்தது.
சுவரில் சுற்றிலும் சித்திரம் தீட்டப்பட்டிருந்தன.
எசேக்கியேல் 8:10. தேவனுடைய ஆலயத்துல வசனம் சொல்லுது, மிருகங்களுடைய பெயிண்டிங்ஸ் இருந்துச்சாம். தேவனுடைய ஆலயத்துக்குள்ள என்ன இருந்தது? பெயிண்டிங்ஸ், மிருகத்தினுடைய பெயிண்டிங்ஸ். நான் எப்பவும் சொல்லுவேன், தேவன் உலாவுகிற ஸ்தலத்துல தேவனுக்கு ஆல்டர்னேட் அவர் சொல்றாரு, எனக்கு ஒப்பான சொரூபத்தை நீ என்ன செய்ய வேண்டாம், உண்டாக்க வேண்டாம். சபைகளுக்குள்ள பெயிண்டிங்ஸ் கிடையாது. சாலமோன்ட்ட சொல்லும்போது ஆண்டவர் தெளிவாக சொல்றாரு, எல்லாத்தையும் பொன் தகட்டால மூடுங்கிறாரு. அதோடைய அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, பொன் என்பது மகிமைக்கு அடையாளம். உள்ளுக்குள்ள எல்லாம் என்ன இருக்கணும்? மகிமையா இருக்கணும். பெயிண்டிங்ஸ் என்பது ஆல்டர்னேட், எதையோ ஒன்று பார்த்து வரைகிறது, ஏதோ மாதிரி ஒன்று கொண்டு வர்றது. அதில் வந்து மாடல் இருக்கக்கூடாது, போலியானது இருக்கக்கூடாது, ஆல்டர்னேட் இருக்கக்கூடாது, ஜெராக்ஸ் இருக்கக்கூடாது. உள்ளுக்குள்ள எல்லாமே ஒரிஜினல். இங்கே பெயிண்டிங்ஸ் கொண்டு வராங்க. வசனம் சொல்லுது எசேக்கியேல் 8:10 ஆவிக்குரிய சபைகளில் பெயிண்டிங்ஸ் கிடையாது, வெறும் வசனங்கள் தான் இருக்கும். வசனங்கள் தான் எழுதி போட்டிருப்பாங்க. முழுக்க முழுக்க வசனம் தான் இருக்கும். எந்த பக்கம் திரும்பினாலும் புல்பீட்டில் ஆரம்பித்து கடைசி வரைக்கும் என்ன தான் இருக்கும், எந்த பக்கம் போனாலும் வசனம் தான் இருக்கும். ஆனால் இன்னைக்கு ஆவிக்குரிய சபைகள்னு சொல்கிற சபைகளில் 100க்கு 99% என்ன கிடையாது, வசனமே கிடையாது. அதுக்கு அடையாளம் அவங்ககிட்டையும் வசனம் கிடையாது, சபையிலையும் வசனம் கிடையாது. அதுக்கு அடையாளம் என்ன? இப்போ சபையை சுற்றி நல்ல அழகா ஆடிட்டோரியம் இருக்கு, சபைகளை சுற்றி நல்ல அழகழகான பெயிண்டிங்ஸ் இருக்கு. எல்லாரும் சபையை இப்போ எப்படி வச்சிருக்கிறாங்க? பெரிய ஆடிட்டோரியம், பெரிய சினிமா தியேட்டர், ஷாப்பிங் மால் மாதிரி இருக்கு சபை. எந்த சபைக்குள்ள போய் பாருங்க, வசனமே இருக்காது. இப்போ அந்த எசேக்கியேல் 8:10 எப்படி 100% நிறைவேறுக்குன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு சபைகளில் எங்க திரும்பினாலும் சிங்கமும் கழுகுமா இருக்கு. பல இடங்களை நீங்க பார்க்கலாம். புல்பீட்டில் என்ன இருக்கு? இன்னைக்கு சிங்கமும் கழுகும் வச்சிருக்கான் உள்ளுக்குள்ள. என்னன்னு கேட்டா அவங்க சொல்றாங்க, இயேசு யூத ராஜ சிங்கம், அதுக்கு அடையாளமாக தான் என்ன வச்சிருக்கிறோம்? சிங்கம் வச்சிருக்கிறோம். ரெண்டாவது, ஏன் கழுகு வச்சிருக்கிறீங்க? அவங்க சொல்றாங்க, பறந்து காக்கிற பட்சியை போல அவர் பாதுகாப்பார். கழுகு உன்னதமான அனுபவம், அதுக்கு அடையாளமாக வச்சிருக்கிறோம். பைபிளில் 4 விதமான மிருகங்கள் இருக்குது, சிங்கம், கழுகு, காளை, மனித முகம், இப்படிலாம் இருக்கு. அதுக்கு அடையாளமாக தான் வச்சிருக்கிறோம். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, சபைக்குள்ள அடையாளங்களே கிடையாது. ஆவிக்குரிய சபைக்குள்ள என்ன கிடையாது? அடையாளங்களே கிடையாது. ஆவிக்குரிய சபைக்குள்ள வசனம் மட்டும்தான் இருக்கணும். ஆவிக்குரிய வீடுகளுக்குள்ள என்ன இருக்கணும்? வசனம் தான் இருக்கணும். இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா என்ன வந்துருச்சு? சிங்கம், புலி, புறா எல்லாம் பெயிண்டிங்ஸ், முழுக்க முழுக்க பெயிண்டிங்ஸ் சபைக்குள்ள. ஏன்பா அப்படி வச்சிருக்கிறீங்க? அதுவும் ஒருபடி தாண்டி போயிருச்சு. இப்போ என்ன தாண்டி போயிருச்சுன்னா, பெந்தகோஸ்தே சபைக்குள்ளேயே இயேசுநாதருடைய போட்டோலாம் வந்துருச்சு. இன்னைக்கு சபைகளுக்குள்ள அருவருப்பு. சபை என்பது என்ன? தேவன் உலாவுகிற ஸ்தலம். இன்னைக்கு வீடுகளுக்குள்ள அருவருப்பு. எந்த பக்கம் திரும்பினாலும் என்ன இருக்கு இன்னைக்கு? மிருகங்கள், ஊரும் பிராணிகள் எல்லாம் இருக்கு, எல்லாமே வந்துருச்சு. ஒரு சபைக்கு போறோம், புல்பீட்டில் கிறிஸ்மஸ் தாத்தா நிற்கிறாரு, பெருசாக சேரட் வண்டி ஓட்டிக்கிட்டு நிற்கிறாரு, மான் வண்டி ஓட்டிக்கிட்டு. ஒரு பக்கம் கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்குது, எல்லாம் இருக்குது. நானும் சுற்றி பார்த்தேன், எங்கேயுமே வசனத்தை காணோம், ஒரு பக்கமும் வசனத்தை காணோம். பாஸ்டர் அப்புறமா தான் வந்தார், நான் முன்னாடியே போயிட்டேன். நான் கேட்டேன், என்னை எதுக்கு பாஸ்டர் கூப்பிட்டீங்கன்னு கேட்டேன். இல்லை, சபை வருகையில் போகணும். நான் சொன்னேன், இந்த சபை வருகையில் போகாது. அவர் கோபம் வந்துருச்சு. ஏன் அப்படி சொல்கிறீங்க? ஒரு வசனம் இல்லையே, மருந்து கூட வசனம் இல்லையே, வெறும் தாத்தாவும் மானுமால இருக்கு. வசனம் சொல்லுது, சபை அப்பாவை பிடிச்சிட்டு நடக்கணும், பிதாவை நோக்கி விண்ணப்பம் செய்யுங்க தான் இருக்கு. பிதாவை நோக்கி நடக்க வேண்டிய சபை இன்னைக்கு தாத்தாவை பிடிச்சிட்டு நடக்குது. அப்பாவை பிடிச்சி நடக்க வேண்டிய சபை இன்னைக்கு எதை பிடிச்சி நடக்குது? தாத்தாவை பிடிச்சிக்கிட்டு நடக்குது. எங்க பார்த்தாலும் சிங்கம், கரடி, மானு, புறா. கேட்டால் எல்லாத்துக்கும் அடையாளம் பரிசுத்த ஆவியானவர் புறா வடிவில் இறங்கினார், அதனால நாங்கள் புறா வச்சிருக்கிறோம். ஏன் அக்கினிமயமான நாவுகளில் இறங்கினார் கூட இருக்கு, நெருப்பள்ளி போடுங்க, அப்படித்தானே இருக்கு. அக்கினிமயமான நாவுகள் இறங்க, அப்போ அதை அடையாளமாக வைக்கலாமா? There is no paintings. பெயிண்டிங்ஸ்னா நான் சொல்றது செவுருக்கு பெயிண்ட் அடிக்கிறது இல்லை, அடையாளமாக இயேசு கிறிஸ்துக்கு அடையாளமாக. இயேசு மட்டும் சிங்கம் இல்லை பைபிள்ல, இன்னொரு சிங்கம் இருக்கு. என்னது? எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுத்தி திரிகிற சிங்கம் இருக்கு. கழுகுங்கிறது உன்னதமான அனுபவம் மட்டும் சொல்ல பைபிள்ல. மத்தேயு 24 சொல்லுது, பிணங்கள் எங்கேயோ அங்க கழுகுகள் கூடும். அப்ப சபையில கழுகு போட்டு வச்சிருக்கிறேன்னா அப்ப உட்காந்துருக்கிறதெல்லாம் யாரு? இன்னைக்கு சபைகளுக்குள்ள என்ன வந்துருச்சு? நான் சொல்லுவேன், பிசாசு மாதிரி பொறுமையா காத்திருந்து மோசம் போக்குற அளவு ஆளு, அந்த அந்த பொறுமை, பிசாசுகிட்ட இருக்க பொறுமை நம்ம கிட்ட கிடையவே கிடையாது. அவ்வளோ பொறுமையா 2000 வருஷமா சபையை சிறுக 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 ஏமாத்தி இந்த கடைசி காலத்துல எல்லாருக்கும் இன்னைக்கு படிப்பறிவில் சபை நடத்துறாங்க. படிப்பறிவில் படிச்சுட்டு வந்துட உடனே ஏதாவது ஒரு டிகிரி, நான் இப்போ சொல்றேன், பைபிள் காலேஜ் படிக்கிறது தப்பே கிடையாது. ஆனால் பைபிள் காலேஜ் படிக்கிறது அந்த அறிவில் சபை நடத்தக்கூடாது. சபை நடத்துவதற்கு தேவை அழைப்பு. அழைப்பு இருக்கிறவன் பைபிள் காலேஜ் படிச்சா தப்பு இல்லை, படிச்சுட்டுமேன்னு சபை நடத்தக்கூடாது. இன்னைக்கு நிறைய பேருடைய பசங்க பைபிள் காலேஜ் படிச்சுட்டோம், அவனுக்கு ஒரு சர்ச் வச்சு கொடுக்கணும், அவன் சபை நடத்தணும். அதனுடைய விளைவு என்ன? அவனுக்கு MBA mind இருக்கு, BBA mind இருக்கு, எல்லாம் இருக்கு, படிப்பறிவில் சபை நடத்துறான். அவனுக்கு தெரியுது சபையில என்ன பண்ணா கலெக்ஷன் பண்ணலாம், என்ன பண்ணா சபையில வந்து நம்ம வந்துட்டு சபையை பெருக்கலாம், மல்டிப்ளை பண்ணலாம், சபையில என்னென்ன டெக்னாலஜி கொண்டு வரலாம், சபைக்குள்ள எப்படி மாடர்னைஸ் பண்ணலாம், எல்லாம் தெரியுது. ஆனா ஸ்பிரிச்சுவலா வளர்க்க தெரியல சபையை.
சபையை நீங்க வந்து மாடர்னைஸ் பண்ண வேண்டாம். மாடர்னைஸ் தானே ஆகும் சபை. அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி சபை என்ன செய்யும்? நாம யார் சொல்லியும் பேண்ட் போடல, நம்ம எல்லாருமே பேண்ட் போட ஆரம்பித்தோம். ஏன்னா காலம் மாறும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்? பேண்ட் வந்துடும். நமக்கு அப்படியே ஒரு காலகட்டத்தில் மாட்டு வண்டியில் போயிட்டு இருந்தோம், குதிரை வண்டியில் போயிட்டு இருந்தோம். ஆட்டோமேட்டிக்காக நம்ம இப்போ எல்லாம் எதில் போகிறோம்? சைக்கிள்லையும் பைக்லையும் கார்லையும் போயிட்டு இருக்கிறோம். காரணம், உலகம் மாறும்போது நம்ம தானாக மாறும். ஆனால் எது மாறாமல் இருக்கணும்? ஸ்பிரிச்சுவாலிட்டி மாறாமல் இருக்கணும். சட்டெல்லாம் மாறும், அதெல்லாம் மாறும், ஆனால் உள்ள மாறக்கூடாது. இன்னைக்கு என்ன இருக்கு? ஸ்பிரிச்சுவாலிட்டி கிடையாது சபைக்குள்ள. 5000 பேர் வரணும், 10,000 பேர் வரணும். They only concentrating on the quantity, not in the quality. இன்னைக்கு கூட்டம் வர வைக்கிறதுல தான் எல்லாருக்கும் இருக்கு. இன்னைக்கு நான் சொல்றேன், ஒரு IPL cricket நடத்துறவங்களுக்கு கூட்டம் வரணும், வர வைக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? அதுக்கு என்ன செய்யறாங்க அவங்க? அதுக்கேற்ற மாதிரி சினிமா நடிகர்கள், விளம்பரக்காரர்கள்லாம் கூப்பிட்டு ஒரு ஓப்பனிங் செரிமனி நடத்துறாங்க. சினிமாக்காரங்க படத்தை ஓட வைக்கணும், கூட்டத்தை வர வைக்கணும். என்ன பண்றாங்க? ஒரு ட்ரெய்லர், ஒரு கேசட் ரிலீஸ், இப்படியெல்லாம் போட்டு கூட்டத்தை வர வைக்கிறாங்க. ஒரு க்ரௌட் புல் பண்றதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி MNC கம்பெனிக்காரங்களுக்கு தெரியுது, உலகத்தானுக்கு தெரியுது, அவங்க அதை அப்ளை பண்றாங்க. இன்னைக்கு சபை என்ன செய்யுது? அதையே தான் செய்யுது. க்ரௌட் புல் பண்றது எப்படி கேட்டா ஆத்மா ஆதாயன்றாங்க. நான் சொல்றேன், க்ரௌட் புல்லிங் வேற, சோல் வின்னிங் வேற. Crowd pulling is entirely different. நாமளும் இன்னைக்கு என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டோம்? ஒரு ஸ்டார் ஊழியக்காரரை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் நடத்தினா ஒரு கூட்டம் வரும். இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கு, நிறைய பேருடைய மென்டாலிட்டி, MNC கம்பெனியுடைய மென்டாலிட்டி எல்லாருக்கும் இன்னைக்கு இருக்கு. என்ன விரும்புறாங்க? க்ரௌட் புல்லிங், அப்படியே வர வைக்கணும், சபைக்கு கூட்டத்தை வர வைக்கணும். என்ன செய்யலாம்? அவன் அநியாயமா இருக்கு. இன்னைக்கு என்ன செய்யறாங்க? சபையில எப்படி உலகத்தான் வந்து ஆடி மாசம் ஆஃபர் போடுவாங்க பார்த்தீங்களா கடைகள்ல, அந்த ஆஃபர் போடுவாங்க, சில கிஃப்ட் கொடுப்பாங்க. அந்த ரேஞ்சுக்கு சபை போயிட்டு இருக்கு இறங்கி. இன்னைக்கு இங்க வர்றவங்களுக்கு இலவச டிஷர்ட் தருவோம், இலவச சாப்பாடு போடுவோம். என்னதுக்காக? இயேசுநாதர் சாப்பாடு போடுறேன்னு கூப்பிட்டாரா, இல்ல மீட்டிங் முடிச்ச பிறகு பசியா இருப்பாங்களேன்னு சாப்பாடு போட்டாரா? இவங்க எல்லாம் சொல்ற வார்த்தை என்ன? இயேசுநாதர் சாப்பாடு போட்டார், இயேசுநாதர் சாப்பாடு போட்டார். இயேசுநாதர் சாப்பாடு எப்போ போட்டாரு? சாப்பாடு போடுவேன்னு போடவே இல்லை. இயேசுநாதர் கூட்டத்தை கூப்பிடவே இல்லை. இன்னைக்கு நம்மால் கூட்டம் நடத்தும் போது பேம்ப்ளெட்ல கீழே போட்டுறான், மதிய உணவு வழங்கப்படும். ஆமா தானே? கீழே போட்டுறோம்ல, கூட்டம் முடிவிலே ஆகாரம் வழங்கப்படும். இப்போ இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்ட் ஆயிட்டான். என்னது? கூட்டத்தின் முடிவில் சிக்கன் பிரியாணி போடப்படும். ஏன்னா இப்போ சாப்பாடு சாப்பிடணும்னா இப்போ அவன்லாம் சுதாரிச்சுட்டான், வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்னு. ஏன்னா 4 இடத்துல கூட்டம் நடக்கும்போது மெனு பார்க்குறான் இப்போ அவன். முந்தி சாப்பாடு கிடைக்காத நேரத்தில் சாப்பாடு கிடைக்கிற இடத்துக்கு போனான். இப்போ 4 இடத்துல கூட்டம் நடக்குது, எல்லாரும் போடுறான் மதிய உணவு வழங்கப்படும்னு. அப்போ இப்போ நமக்கு எதில் நம்மளுடைய கூட்டத்தை புல் பண்ணுறது?
இன்னைக்கு ஊழியத்தினுடைய சபையினுடைய ரொம்ப மோசமான கண்டிஷன். சபைக்குள்ள என்ன வருது? அருவருப்பு, கர்த்தர் அருவருக்கிற காரியம். சபைக்குள்ள கிரவுட் புல்லிங், எப்படியா ஜனங்களை கொண்டு வரணும். நான் சொல்றேன், நான் எப்பவும் எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தா நான் உங்களுக்கு சொல்றேன். மத்தேயு 4ஆம் அதிகாரம் கடைசி 2 வசனம்.
அவருடைய கீர்த்தி சிரியா எங்கும் பிரசித்தமாயிற்று.
அவருடைய கீர்த்தி, நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு பிரசங்கம் தான் பண்றார். ஒரே ஒரு பிரசங்கம், மனம் திரும்புங்கள் பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. புறஜாதியர் கலிலேயாவில் போய் அவர் பிரசங்கம் பண்றார். புறஜாதியர் மத்தியில் அவர் ஒரு பிரசங்கம் பண்றார். ஒரு பிரசங்கம் பண்ணி முடிச்ச உடனே வசனம் சொல்லுது, அவருடைய கீர்த்தி சீரியா எங்கும் பிரசித்தமாயிற்று.
சிரியா எங்கும்,
அடுத்த வசனம், அடுத்த வசனம், கலிலேயாவிலும் தெக்கப்போலியிலும் எருசலேமிலும் யூதேயாவிலும் யோர்தானுக்கு அப்புறத்திலும் இருந்து திரளான ஜனங்கள் வந்து.
கலிலேயாவிலும் தெக்கப்போலியிலும் எருசலேமிலும் யூதேயாவிலும் யோர்தானுக்கு அப்புறத்தில் திரளான ஜனங்கள் வந்து அவருக்கு பின் சென்றார்கள்.
அப்பனா நல்லா கவனிங்க, அவருக்கு பின் சென்றார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? No Facebook, no Twitter, no WhatsApp, no pamphlet, no poster, ஒன்றும் கிடையாது. இயேசு இஸ்ரவேலுக்குள்ள ஒரு மூலையில் உட்காந்து பிரசங்கம் ஒன்று பண்றாரு. ஆனா வசனம் சொல்லுது, அவருடைய கீர்த்தி சீரியா பக்கத்து நாடு, பக்கத்து நாடு எங்கும் பிரசித்தமாயிற்று. எப்படி முடியும்? எப்படி முடியும்? இயேசுநாதர் விரும்பினது கிரௌட் அல்ல, இயேசுநாதர் விரும்பினது தேவ சித்தத்தை. நான் என்ன பிதா சொல்ற இடத்துல இருந்து பிரசங்கம் பண்ணுவேன், அங்கிருந்து நான் பானு கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை சொல்லுவேன். கிரௌடை கொண்டு வர வேண்டியது பிதாவினுடைய பொறுப்பு. நீ ஒழுங்கா வசனம் பேசுனா உன் சபைக்கு கிரௌட் எங்கிருந்து வேணா வரும். நீ ஒழுங்கா செய்தி கொடுத்தனா உன் செய்தியை கேட்க ஜனங்க பல மைல் தூரம் நடந்து வருவார்கள். நீ கர்த்தருடைய வார்த்தையை கொடுத்தினா உன் சபையை தேடி ஜனங்கள் ஆண்டவன் மாறே ரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும் என்று ஓடி வருவார்கள். யோசித்து பாருங்க, யோவான் ஸ்நானகன் எங்க பிரசங்கம் பண்றாரு? வனாந்தரம். நீங்க வனாந்தரம் பார்த்துருப்பீங்களான்னு தெரியாது, நிறைய பேர் வனாந்தரம் பார்த்துருப்பாங்க. பாலைவனத்தில் பிரசங்கம் பண்றாரு. பாலைவனத்தில் எவனாவது இருப்பானா? இப்பவே பாலைவனத்தில் எவனும் கிடையாது. 2000 வருஷத்துக்கு முன்னாடி எவனாவது இருப்பானா பாலைவனத்தில்? ஒருத்தரும் இருக்க மாட்டான். வனாந்தரத்தில் பிரசங்கம் பண்றாரு. என்ன பிரசங்கம் பண்றாரு? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. ஆனால் வசனம் சொல்லுது, அவனிடத்துல ஞானஸ்நானம் பெறுவதற்கு திரளான ஜனங்கள் வந்தார்களாம். எப்படிங்க அது? எப்படி பாசிபிள்? அவன் வனாந்தரத்துக்குள்ள நின்று ஒரு பிரசங்கம் பண்றான், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது. இன்னைக்கு நம்ம ஆள் என்ன நினைக்கிறான், ஒரு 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 கூட்டத்தை புல் பண்ணி ஒரு ஜனங்களை நம்ம ஆண்டவருக்குள்ள கொண்டு வரணும்னா நம்ம மாடர்னைஸாக அட்ராக்டிவாக ஏதாவது செஞ்சால் தான் என்ன செய்ய முடியும், அவங்கள கொண்டு வர முடியும்னு சொல்லி சினிமாக்காரன் போகிற லைட்டு, சினிமாக்காரன் ஆட்டம், சினிமாக்காரன் போகிற ட்ரெஸ்ஸு, அவனை மாதிரியே விளம்பரம் எல்லாம் பண்ணி பக்காவா. யோவான் ஸ்நானனை பற்றி வசனம் சொல்லுது, ஒட்டக மயிர் ஆடை தரித்திருந்தான். ஒரு கேவலமான ட்ரெஸ்ஸிங்.
நீங்கள் கேவலமாக ட்ரெஸ் பண்ணணும்னு நான் சொல்லலை. ஆனால் உன்னுடைய ஊழியம் உன் ட்ரெஸ்ஸை பேஸ் பண்ணி இல்லை, தேவனை பேஸ் பண்ணி இருக்கு. கேவலமான ட்ரெஸ்ஸிங், ஒட்டக மயிறு ஆடை தூக்கி ரக்கை போட்டு நிற்கிறான், உள்ள ரக்கு கொண்டு அப்படி ஸ்கின் போட்டு நிற்கிறான். அப்படி உள்ளுக்குள்ளே யார் இருக்கிறா? பிரதான ஆசாரியர்கள் அழகா ட்ரெஸ் பண்ணி நீட்டா. இன்னைக்கு தப்பான ஒரு கான்செப்டை எவன் மண்டையில ஏத்தனான்னு தெரியல. நீ நீட்டா ட்ரெஸ் பண்ணாதான் ஊழியம் நடக்கும். நீட்டா ட்ரெஸ் பண்றது தப்பு இல்லை, திருப்பியும் சொல்றேன், நீங்க தப்பா புரிஞ்சுக்காதீங்க. ஆனா நீட்டா ட்ரெஸ் பண்ணாதான் ஊழியம் கரெக்டா நடக்கும்னா தப்பு. மேல நின்று ட்ரெஸ்ஸுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை உன் அறைக்குள்ள தேவனுக்கு முன்பாக கொடுத்திருந்தீங்கன்னா கூட கர்த்தர் வந்திருப்பாரு. கண்ணாடிக்கு முன்னாடி 1 மணி நேரம், மேக்கப் போடுறதுக்கு அரை மணி நேரம். நான் சொல்றது ஊழியக்காரனே சொல்றேன். போயிட்டு உட்காந்து பியூட்டி பார்லர்ல அதை அடிச்சு இதை அடிச்சு பார்க்கறதுக்கு எங்க தெரியணும். நீ எங்க தெரியணுங்கிறத நான் குற்றமாவே சொல்லலை, எங்க தெரிஞ்சுக்கோங்க, அதெல்லாம் ஒரு தப்பும் இல்லை. ஆனா அப்பத்தான் ஊழியக்காரன் மதிப்பாங்க, ஊழியக்காரனுக்கு ஒரு கௌரவம் இருக்கு, ஊழியக்காரன் இப்படி இருக்கணும். தப்பா புரிஞ்சிடக்கூடாது. இவர் அப்புறம் ட்ரெஸ்ஸை கேவலம். ட்ரெஸ்ஸிங் கோட்ல ஒண்ணும் இல்லை, உனக்குள்ள இருக்கிற தேவன்கிட்ட தான் எல்லாமே இருக்கு. நீ எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு போய் தேவன் இல்லாம நின்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சில நேரங்களெல்லாம் போய் பார்த்தோம்னா என்ன ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஸ்பிரிச்சுவல் பீப்புள் ஆவிக்குரியவங்க நம்ம சொல்றோம், நம்ம ஆக்சுவலாக உலகத்தை வெறுத்தவங்க. நியாயமாக பார்த்தா சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா அப்படிதான் பைபிள் சொல்லுது. ஆனால் என்ன நடக்குது? ஆடம்பரத்தின் உச்சம். ஜனங்க பார்க்குறான்ல. திருப்பியும் சொல்றேன், நீங்க கஷ்டப்படணும், பார்க்கறதுக்கு பிச்சைக்கார மாதிரி இருக்கணும், நான் அதை சொல்லவே இல்லை. டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணுங்க, லக்ஸூரியா பண்ணாதீங்க. அதுதான் இங்கே முக்கியம். Decent is different from luxury. இன்னைக்கு லக்ஸுரி ஏன்னா நம்ம முடிவு பண்ணிட்டோம், இப்படி இருந்தால் தான் ஊழியம், ஊழியக்காரன் இப்படி தான் இருக்கணும், இப்படி செஞ்சாதான் சரி. க்ரௌடு வருதா? நான் சொல்றது எந்த க்ரௌடு? இந்த க்ரௌடு இல்லை, 10,000 பேர், 20,000 பேர். ஆஹா, இருதயத்தில் குத்தப்பட்டு ஒரு 3000 பேர் வந்தானே, வரானா? இப்ப அவன் வரானா? அவன் வரல பாருங்களேன், அவன் வரவே இல்லை. காரணம் என்ன? நாம இன்னைக்கு க்ரௌட் புல்லிங் குவான்டிட்டியில் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம், எக்ஸ்டர்னல் வெளியே இருக்கக்கூடியதுக்கு எல்லாத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம், சபை கிராண்டா இருக்கணும்னு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம், ஊழியக்காரன் கிராண்டா இருக்கணும், பார்க்கறதுக்கு அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், இதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். உள்ள இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமா? நீ வனாந்தரத்தில் ஒட்டகமயிர் தடிக்கிறவனா இருந்தாலும் நீ தேவனோடு கூட சஞ்சரித்திருந்தால் பல ஊரிலிருந்து ஜனங்கள் உன்னை தேடி வருவார்கள். ஜனங்க வருவாங்க, அதுவும் இப்போ கண்டிப்பா வருவாங்க. ஏன் தெரியுமா? இது வசன பஞ்ச காலம். ஜனங்க வசனத்துக்கு தாகமா அலையிறாங்க, பல இடங்கள்ல ஜனங்க அலையிறாங்க. இன்னைக்கு நாம என்ன நினைக்கிறோம்? அவன் வசனத்துக்கு வரானா அப்பத்துக்கு வரானாலாம் தெரியாது, இடம் ஃபுல்லா இருக்கணும்.
பார்க்கறதுக்கு எப்படி இருக்கணும்? கண்ணுக்கு நிறைவாக இருக்கணும், கிரவுண்டு ஃபுல்லாக இருக்கணும், சர்ச்சு ஃபுல்லாக இருக்கணும். வந்தவன் என்ன விதமாக திரும்பினா அந்த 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 கவலையே இல்லை. வசனம் சொல்லுது, ஒரு வாலிபன் துக்கத்தோடு திரும்பி போனான்னா ஆவியானவர் துக்கமாக எழுதுறாரு. அவன் எப்படி திரும்பி போனானா? துக்கத்தோடு. ஆவியானவர் துக்கமாக எழுதுறாரு, ஐயோ அவன் துக்கத்தோடு போயிட்டான். ஒருத்தன் போனதுக்கு இன்னைக்கு எத்தனை பேர் சபைக்கு வந்துட்டு எப்படி போகிறான்? எத்தனை பேர் புதுசாக சபைக்கு வந்துட்டு ரட்சிக்கப்படாமல் திரும்பி போகிறான்? எத்தனை பேர் சபைக்கு வந்துட்டு ஹீல் ஆகாமல் திரும்பி போகிறான்? எத்தனை பேர் சபைக்கு வந்து டெலிவர் ஆகாமல் திரும்பி போகிறான்? என்னைக்காவது நமக்கு வருத்தம் இருக்கா? ஏன், என்ன காரணம்? இன்னைக்கு சபைகளுக்குள்ள தேவன் இல்லை, அருவருப்பு வந்துருச்சு. சபைக்குள்ள கர்த்தருக்கு பிரியமில்லாததெல்லாம் கொண்டாந்து வச்சுட்டோம். கர்த்தர் சபையை விட்டு வெளியே போயிட்டார்.